அனைவருக்கும் வணக்கம். தொல்காப்பியம் சில முக்கிய தகவல்கள். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர், பாயிரம் பாடியவர் பனம்பாரனார். காலம் கிமு மூன்றாம் நூற்றாண்டு. இதில் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையில் அதங்கோட்டு ஆசான் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது தொல்காப்பியம். தொல்காப்பியத்தை முதன் முதலில் பதிப்பித்தவர் மழவை மகாலிங்க ஐயர். நச்சினார்க்கினியரின் உரையோடு எழுத்ததிகாரத்தை மட்டும் பதிப்பித்திருப்பார். தொல்காப்பியம் முழுமையும் முதன் முதலில் பதிப்பித்தவர் சாமுவேல் பிள்ளை. தொல்காப்பியம் முழுமைக்கும் முதன் முதலில் உரை எழுதியவர் இளம்பூரணர். முச்சங்கத்திற்கும் உரிய இலக்கண நூல் அகத்தியம். இடை மற்றும் கடைச்சங்கத்திற்குரிய இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழிக்கு மட்டுமின்றி வாழ்க்கைக்கும் இலக்கணம் சொல்வது தொல்காப்பியம். இருநூத்தி அறுபது இடங்களில் பல புலவர்களினுடைய பெயர்களை தொல்காப்பியர் சுட்டிக்காட்டியுள்ளார். என்ப மொழிப ஒரு நூற்றி நாற்பத்தி ஏழு இடம், என்மனார் புலவர் அறுபத்தி எட்டு முறை, வரையர் பதினைந்து, பிற முப்பது. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என மூன்று அதிகாரங்களையும் ஒரு அதிகாரத்திற்கு ஒன்பது இயல்கள் என மூன்று அதிகாரத்திற்கு இருபத்தி ஏழு இயல்களை கொண்டுள்ளது தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் மரபு என்று முடியும் இயல்கள் மொத்தம் நான்கு. நூல் மரபு, மொழி மரபு, தொகை மரபு. எழுத்ததிகாரத்தில் வரக்கூடிய அந்த மூன்று. சொல்லதிகாரத்தில் விழிமரபு அப்படின்ட்டு ஒன்று. மொத்தம் நான்கு இயல்கள். ஆக்கம் என்று ஒரு இயல் உள்ளது. அது சொல்லதிகாரத்தில் கிளவி ஆக்கம் அப்படின்னு வரும். மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு இயல்களுமே இயல் இயல்னு முடியும். பிறப்பியல், புணரியல் அந்த மாதிரி. எழுத்ததிகாரம் அற நானூற்றி எண்பத்தி மூணு நூற்பாக்கள், சொல்லதிகாரம் நானூற்றி அறுபத்தி மூணு நூற்பாக்கள், பொருளதிகாரம் அறுநூற்றி அறுபத்தி நான்கு நூற்பாக்கள். மொத்த நூற்பாக்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூற்றி பத்து. இது பெரும்பாலான உரையாசிரியனுடைய கருத்து. இளம்பூரணரினுடைய உரையில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து நூற்பாக்கள் இருப்பதாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நச்சினார்க்கினியர் ஆயிரத்தி அறுநூற்றி பதினோரு நூற்பாக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த தொல்காப்பியத்தில் அகத்திணை, புறத்திணை அப்படின்ட்டு ரெண்டுமே ஏழு ஏழாக இருக்கும். பகத்திணைகளில் கைக்கிளை முதலாக பெருந்திணை இருவாய் முற்பட கிளந்த எழுதிணை என்ப அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. புறத்திணைகளில் ஏழு: வெச்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான். நன்றி.